27:62ல இருந்து ஒருத்தர் வாசிங்க. ஆயத்த நாளுக்கு பின்னான மறுநாளிலே பிலாத்துவினிடத்தில் போய் பிரதான ஆசாரியரும் பரிசேயர்களும் என்ன சொன்னாங்க தெரியுமா? இந்த எத்தன் உயிரோடு இருக்கும் பொழுது மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுவான் என்று சொன்னது எங்களுக்கு ஞாபகமா இருக்கிறது. அதனால என்ன சொல்றாங்கன்னா, ராக்கால சமயங்களில் சீசர்கள் வந்து இந்த சரீரத்தை திருடிவிட்டு அவன் உயிரோடு எழுந்தான் என்று சொல்லாதபடிக்கு பழைய எத்தை பார்க்கிலும் புதிய எத்து அதிக கொடியதா இராதபடிக்கு நீங்கள் என்ன பண்ண வேண்டும் தெரியுமா? இந்த கல்லறைக்கு காவல் செய்ய பண்ண வேண்டும். ஆனா பிலாத்து சொல்றான், உங்கள்கிட்ட காவல் சேவர் இருக்காங்களா? நீங்க போய் காவல் பண்ணு. எந்த மட்டும் உங்களால் காவல் செய்ய முடியுமோ அந்த மட்டும் காவல் பண்ணு. அப்படின்னா அவர்கள் போய் அந்த கல்லுக்கு ஒரு சீலை வச்சு போர்ச்சேவர்களை வைத்து முடிஞ்ச வரைக்கும் காவல் போட்டாங்க. ஏன்னா சீசர்களுக்கெல்லாம் ஞாபகம் எல்லாம் போயிருச்சு, நான் மூன்றாம் நாளிலே உயிர் தெழுவார் என்று. கல்லறை கிட்ட போறாங்க, ஆளை காணோம்னா எங்கன்னு தேடுறாங்க. ஆனா சீசர்கள் கூட உறவாடினவர்கள் எல்லாம் மறந்து போனார்கள். ஆனால் அந்த சத்துருக்கு ஞாபகம் இருக்குது, பரிசேயர்களுக்கு ஞாபகம் இருக்குது, போர்ச்சேவர்களுக்கு ஞாபகம் இருக்குது, பிரதான ஆசாரியர்களுக்கு ஞாபகம் இருக்கு. இவன் மூன்றாம் நாளுடைய உயிரோடு எழுவேன் என்று சொன்னான், இவன் எத்தனாய் இருக்கிறான் அப்படின்னு. நான் சொல்றேன், உங்கள் மீது தேவனுடைய வாக்குத்தத்தம் இருக்குதா? உங்களுக்கு ஞாபகம் இல்லாம இருக்கு அந்த காலை வேளையில. ஆனா பிசாசு ஞாபகமா இருக்கிறான், மூன்றாம் நாள் உயிர் தெழுவான் என்று. ஆமென். அதனால எவ்வளவு அடைக்க முடியுமோ அவ்வளவா அடைத்து வைத்தார்கள் இயேசுவை. நான் சொல்றேன், சடிதியாய் வானங்கள் அதிரத்தக்கதாக தூதன் இறங்கினார். குளோப்ரா சாட்டா லபாரா தியாங்கா. இந்த காலை வேளையிலே நான் ஒரு வார்த்தையை உங்களுக்குள்ள பேசுகிறேன். தூதர்கள் இந்த காலை உங்களுக்குள்ள இறங்கி வருகிறார்கள். உங்க ஹாஸ்பிட்டல்ல தூதர்கள் இறங்குகிறார்கள், உங்க சபைகள்ல தூதர்கள் இறங்குகிறார்கள், உங்கள் குடும்பத்தில் தூதர்கள் இறங்குகிறார்கள். ஒரு பெரிய விடுதலை இந்த காலையில பேசுகிறேன். கூராலாமா கபாரா கசபா. எவ்வளவு அடைக்க முடியுமோ அவ்வளவு அடைச்சு வச்சாங்க இயேசு கிறிஸ்துவ. சில துறவுகள் திறக்கிற இயேசு நாமத்தில். உங்கள் ஆசீர்வாதங்கள் ஒருவரும் தடை செய்து வைக்க முடியாது. ஒரு ராக்காபா சக்கரபலதியா ரீமா கோபா சக்கலபரதியா மாரா சேடேலே பிராக்காபரதியா ஓ ஏ பாக்கா பாரா சே பாலா கோபரதியாக்கா ஓ ராலாபா சக்கரபலதியா. வாசல்கள் திறக்கப்படும். நிறைய நாள் நான் போராடி பார்த்துட்டேன், இந்த வாசல் என்னால் திறக்கவே முடியல. நிறைய நாள் இதுக்கு பிரயாசப்பட்டேன், ஆனா திறக்கவே முடியல. அப்படின்னா நான் சொல்றேன், உங்களுக்காக தேவன் உங்களுக்கு தூதனை, விசேஷ தூதன் இறங்கி வராரு. அந்த தூதர்கள் திறக்காத வாசல்களை திறக்குவார்கள். ஆமென். நான் இந்த காலையில் உங்களை பார்த்து சொல்கிறேன், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுவருமாகிய தாவீதின் திறவுகோலினால் உங்கள் வழிகளை நான் திறக்கிறேன் இயேசுவினால். ஆமென். மாராபா சாட்டாலா பாரதி. உங்கள் ஆசீர்வாதங்களை திறக்கிற இயேசுவினால்.
ஈசாக்கு தன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாமுடைய துறவுகளை தோண்டிக் கொண்டே வந்தான். எல்லா துறவும் திறக்கப்பட்டது, திறக்காமல் திறக்கப்பட்டது. ஆனால் அவருடைய சத்துருக்கள் அந்த துறவெல்லாம் அடைச்சு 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 போட்டாங்க. ஆனா ஒரு நாள் அவன் துறக்கிறதெல்லாம், அவன் தோன்றதெல்லாம் துறவா இருந்தது, தண்ணீர் பொழிந்தது. ஒரு நாள் அவன் சத்துரு சொல்றான், இனி ஒரு நாளும் உன் துறவை நீ தோன்ற இடமெல்லாம் தண்ணி வருது, நான் உன்னோடு போராட முடியாது, நான் இதை விட்டு விடுகிறேன். ஆமென். நான் சொல்றது மாபெரும் ரகபோத், இயேசுவின் நாமத்தில் சில ரகபோத்துகள் ஓப்பன் ஆகாது. அது மாபெரும் விசாலமானது. ஆமென். விசாலமான ரகபோத்துகள் திறக்க போகிறது. சபை விசாலமாக போகிறது. அது ரகபோத். நிறைய பேர் யாராவது இதை அடைச்சிடலாம் நினைச்சாங்க. நான் சொல்றேன், ஒருவனும் இனி அடைக்கப்படாத வாசல்கள் திறக்கப்படுகிறது இயேசுவின் நாமத்தில். மேல் பாரா தாலா பாரா கையவா. எப்படியாவது ஒடுக்கிடுவான், எப்படியாவது நசிக்கிறலாம் நினைச்சான் சத்துரு. நான் சொல்றேன், சத்துருவின் திட்டங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் காலின் கீழே. அவர் சிலுவையிலே உங்கள் பிரச்சனை எல்லாம் முடிச்சிட்டாரு. ஆமென். அடைச்சடைச்சு பார்த்தாங்க ஈசாக்கின் துறவை, ஆனா முடியல, விட்டுட்டு போயிட்டான். நீயே இருந்துக்குப்பா. நான் சொல்றேன், இனி ஒருவரும் உங்களை அடைக்க முடியாத அளவு கர்த்தர் இந்த காலையில ரெகபோத்துகளை திறக்கிறார். அது விசாலமான ரெகபோத். ஒரு அலபா ரகபரவாசி மே ரோபா சத்தேலே ரமாயக்கா.